அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதினா முஹம்மதின் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். இன்ஷா அல்லாஹ் ஃபஸ்ட் பாட்டு கசஸில் யூசுப் நபியுடைய வரலாறுல ஏழாவது பாடம்னா மினல் பெரி இலால் கஸ்ரி, கிணற்றிலிருந்து கோட்டையின் பக்கம். காணத்து ஜமாஅத்துன் வ இன்னும் காணத்து இருந்தது, ஜமாஅத்துன் கூட்டம் இருந்த, துசாஃபிரு பயணம் செய்யக்கூடியதாக, ஃபி ஹாதில் காபத்தி இந்த காட்டிலே பயணம் செய்யக்கூடியதாக ஒரு கூட்டம் இருந்தது. வ அத்தீசு இன்னும் தாகித்தார்கள், ஃபி தரீக்கி பாதையிலே தாகித்தார்கள். வ பாசு இன்னும் தேடினார்கள், அன் பெரின் கிணற்றை தொட்டும் தேடினார்கள். வ ரஅவு இன்னும் பார்த்தார்கள், பெரன் கிணற்றை பார்த்தார்கள். ஃபர்சல எனவே ஃபர்சலு எனவே அனுப்பி வைத்தார்கள், இலைஹா அதன் பக்கம் அனுப்பி வைத்தார்கள், ரஜுலன் ஒரு மனிதனை அதன் பக்கம் அனுப்பி வைத்தார்கள். லீ ஆத்திய கொண்டு வருவதற்கு, லகும் அவர்களுக்கு, பில் மாயி தண்ணீரை அவர்களுக்கு கொண்டு வருவதற்கு ஒரு மனிதரை அதன் பக்கம் அனுப்பி வைத்தார்கள். அதன் பக்கம்னா கிணற்றின் பக்கம். கிணறு வந்து பெண்பாலாக பயன்படுத்துகிறாங்க அரபியர்கள். அதான் அங்கே அதை பார்த்து திரும்பக்கூடிய லமீரும் ஹா என்ற பெண்பாலாக இருக்குது, சரிங்களா? ஜா அ ரஜுலு இலல் பெரி, ஒரு மனிதர் கிணற்றின் பக்கம் வந்தார். வாத்துலா இன்னும் போட்டார், தல்வகு அவருடைய வாளியை போட்டார். வ நசா இறங்கியது, தல்வ வாளி இறங்கியது. ஃப இத தல்வு எனவே ஃப எனவே இத அப்பொழுது தல்வு வாளியாகிறது, சகீலத்துன் கனமாக இருந்தது. வ இன்னும் அஹரஜஹா அதனை வெளியெடுத்தார்கள். ஃப எனவே இதா அப்பொழுது ஃபி தல்வி வாளியிலே குலாமுன் சிறுவன் இருந்தான். என்ன சிறுவர் இருந்தார். ரஹீச திடுக்கிட்டார்கள், ரஜுலு மனிதர் திடுக்கிட்டார். வ நாதா இன்னும் அழைத்தார். பிள்ளைய பார்த்தோன்னைக்கு பயந்துட்டார். யா புஸ்ரா ஏ மனிதர்களே, ஹாதா குலாமுன் இதோ சிறுவன். வ ஃபரிஹ வ இன்னும் ஃபரிஹன்னாசு மக்கள் சந்தோஷப்பட்டார்கள், ஜித்தன் மிகவும். வாஹு ஃபௌஹு இன்னும் அவரை மறைத்தார்கள். வ வசலு இன்னும் சேர்த்தார்கள், இலல் மிஸ்ர மிஸ்ரின் பக்கம். ஏன்னா அதே வியாபார கூட்டம். அதனால் என்ன செஞ்சாங்க, புள்ள வேற நல்லா அழகாக இருக்குது, வேற யாரும் என்ன செஞ்சிடக்கூடாது, நம்மள்ட்ட இருந்து பறிச்சிடக்கூடாதுன்னு பிள்ளைய வந்து மறைச்சிக்கிட்டாங்க. ஏன்னா பயணக்கூட்டம்ல வித்துருங்க. அதனால் காமு இன்னும் நின்றார்கள், ஃபிசூக்கி கடை தெருவிலே நின்றார்கள். வ நாதவ் இன்னும் அழைத்தார்கள், மண் யார், எஸ்தரி விலைக்கு வாங்குவார், ஹாதல குலாம் இந்த சிறுவனை யார் விலைக்கு வாங்குவார், மை மண் யார் எஸ்தரி விலைக்கு வாங்குவார், ஹாதல் குலாம் இந்த சிறுவனை யார் விலக் விலைக்கு வாங்குவார். இந்த பிள்ளை யார் விலைக்கு வாங்க போகிறீங்க, இந்த பிள்ளையை யார் விலைக்கு வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்தாங்க, சொல்லி சொல்லி விற்கிறதுக்கு பார்க்காங்க. இஸ்தரா விலைக்கு வாங்கினார், அசீசு மன்னர் விலைக்கு வாங்கினார். யூசுஃப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மன்னர் விலைக்கு வாங்கினார். வி தராஹிம திருகங்களை கொண்டு, மாதுதத்தின் எண்ணப்பட்ட, அதாவது சொற்ப காசுக்குன்னா எண்ணப்பட்ட திருகங்களை கொண்டு மன்னர் யூசுப் நபியை விலைக்கு வாங்கினார். வ இன்னும் பா அ பா விற்றார், ஹு அவரை விற்றார்கள், துஜாரு வியாபாரிகள் அவரை விற்றார்கள். அவரைனா எவரை? யூசுப் நபியனா. வ இன்னும் மா அரஃபு அறிந்து கொள்ளவில்லை யூசுஃப யூசுப் நபியை அறிந்து கொள்ளவில்லை. வ தஹப இன்னும் சென்றார்கள், பிஹி அவரை கொண்டு சென்றார், அசீசு மன்னர் அவரை கொண்டு சென்றார், இலா கஸ்ரிஹி தன்னுடைய கோட்டையின் பக்கம் மன்னர் அவரை கொண்டு சென்றார். வ கால இன்னும் கூறினார், லி இம்ராத்திஹி தன்னுடைய மனைவிடத்தில் சொன்னார், அக்ரமி எனக்கு என்னை, அதாவது அக்ரமீன்னு அக் அக்ரிமீனா கண்ணியப்படுத்து யூசுஃபை, யூசுப் நபியை கண்ணியப்படுத்து. சரிங்களா? இது சுலாசி மசீது ஃபிஹி இந்த ஃபாயிலு அதனுடைய அம்ருனா இன்னகு நிச்சயமாக அவர் வலதுன் ரஷீதுன் நேர்மையான பிள்ளை. அல் வாஃபாஹு குழு வாமானத்து இன்னும் நம்பிக்கை. சரிங்களா? வரவாதத்தி இம்ராத்து மனைவி நாடினால், அசீசி மன்னருடைய மனைவி நாடினால் யாரை? யூசுஃப யூசுப் நபி அவர்களை மன்னருடைய மனைவி நாடினாள். அலல் ஹியானத்தி மோசடியின் பக்கம். ஏன்னா அவங்க அழகை பார்த்து மயங்கிட்டாங்க. மோசடியின் பக்கம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அரசருடைய மனைவி நாடினாள். வலாக்கின்ன என்றாலும் யூசுஃப யூசுப் நபி அவர்கள் அபா மறுத்தார்கள். அவளுடைய செயலுக்கு இணங்கலை. யூசுப் நபி என்ன செஞ்சிட்டாங்க? மறுத்துட்டாங்க. காலை கூறினார், கல்லா அப்படி கிடையாது, நீ அந்த மாதிரிலாம் செய்கிற வேலை வச்சுக்கிடாத, அந்த மாதிரி எச்சரிக்கிறதுனா. ஆனால் நான் லாஹூனு மோசடி செய்ய மாட்டேன், சையீதி என்னுடைய தலைவனுக்கு நான் மோசடி செய்ய மாட்டேன். இன்னகு நிச்சயமாக அவர் அஹ்சன உபகாரம் செய்தார், இலை என் பக்கம் உபகாரம் செய்தார். வ அக்ரமணி இன்னும் என்னை கண்ணியப்படுத்தினார். இன்னி நிச்சயமாக நான் அஹாஃபுல்லாக அல்லாஹுவை நான் பயப்படுகிறேன். வ கலிபத் இன்னும் கோபம் கொண்டால் இம்ராத்து இம்ராத்துல் அசீசி அரசருடைய மனைவி கோபம் கொண்டால். வ ஷகத் இன்னும் முறையிட்டால், இலா ஜௌஜிஹா தன்னுடைய கணவனின் பக்கம் முறையிட்டாள். வ அரஃபல் அசீசு மன்னர் அறிந்தார், அன்னல் மராத்த நிச்சயமாக மனைவி காதிபத்துன் ஏன்னா காதிபத்துன் பொய்யுரைக்கிறாள் என்று அரசர் வந்து தெரிஞ்சுக்கிட்டார். வரஃப இன்னும் அறிந்தார், அன்னை யூசுஃப நிச்சயமாக யூசுப் நபி அவர்கள் அமீனு நம்பிக்கைக்குரியவர். ஃப காலலி ஜவுஜிஹி தன்னுடைய க தன்னுடைய அதாவது மனைவிக்குன்னா ஜவுஜினா ஜோடி, ஜவுஜினா கணவன் வரும். தன்னுடைய ஜோடி ஜோடிக்குன்னா பொதுவாக ஏன்னா ஒரு கணவன் தன்னுடைய மனைவி சொல்லிக்கலாம், ஒரு மனைவி தன்னுடைய கணவனை சொல்லிக்கலாம், அப்படிதானே? தன்னுடைய மனைவிக்கு கூறினார், இன்னைக்கு நிச்சயமாக நீ குந்தி இருக்கிறாய் மினல் ஹாத்தீன தவறிழைப்பவர்களினின்றும் தவறிழைக்கக்கூடியவர்களின்றும் நீ இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டார், தெரிஞ்சுக்கிட்டே தண்டனை கொடுக்காரு அப்படிங்கிற விஷயத்தை தான் குரான் பதிவு செய்யுது. வ உரீஃப யூசுப் யூசுப் நபி அவர்கள் அறியப்பட்டார்கள். ஃபி மிஸ்ர மிஸ்ரிலே யூசுப் நபி அவர்கள் அறியப்பட்டார்கள். பி ஜமாலிஹி அவர்களுடைய அழகை கொண்டு மிஸ்ரிலே யூசுப் நபி அவர்கள் அறியப்பட்டார்கள். மிஸ்ரு ஃபுல்லாக தெரிஞ்சு போச்சு, யூசுப் நபி ரொம்ப அழகு அப்படின்னு தெரிஞ்சு போச்சு.
வை இதா அப்பொழுது ரஆஹு ரஆ பார்த்தால், ஹு அவரை பார்த்தால், அஹதுன் யாராவது அவரை பார்த்தால், கால கூறுவார்கள், மா ஹாதா பசரன் இவர் மனிதர் இல்லை, இன்ஹாதா இல்லா மலக்குன் கரீமுன் இவர் கண்ணியத்துக்குரிய மலக்கை தவிர இவர் மனிதர் இல்லை. இந்த இன் வந்து இல்லைங்கிற அர்த்தத்தை தருது, சரிங்களா? வஸ்தத்த இன்னும் கடுமையாக இருந்தது, கடுமையானது. கலபுல் மராத்தி பெண்ணின் அந்த மனைவியுடைய கோபம் கடுமையானது. அக்காலத்தில் யூசுஃப யூசுப் நபிக்கு கூறினாள், இதன் உத்தரவிட்டாள்னா இல்லை அந்நேரத்தில், ததுஹப் நீ செல், இல சிஜினி சிறையின் பக்கம் செல். கால யூசுப் யூசுப் நபி அவர்கள் கூறினார்கள், அசிஜினு சிறை, அஹப்பு நான் பிரியப்படுகிறேன், இலை என் பக்கம் சிறையே நான் பிரியப்படுகிறேன், இந்த தப்புக்கு நான் ஒத்துக்கிட மாட்டேன், நான் சிறைக்குனாலும் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாத ஐயாமின் சில நாட்களுக்கு பிறகு ரஅல் அசீசு அரசர் பார்த்தார், ஐயுர்சில அனுப்புவதற்கு யூசுஃபை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்புவதற்கு அரசர் பார்த்தார். இலா சிஜினி சிறையின் பக்கம் யூசுப் நபியை அனுப்புவதற்கு அரசர் பார்த்தார். வக்கானல் அசீசு அரசர் இருந்தார், யாரிஃப் அறிபவராக, அன்ன நிச்சயமாக யூசுஃப யூசுப் நபி அவர்கள் பரியுன் பரி உன் நிரபராதி என்று, நிச்சயமாக யூசுப் நபி அவர்கள் நிரபராதி என்று அரசர் அறிவ அறிபவராக இருந்தார். தகல இன்னும் நுழைந்தார், யூசுப் யூசுப் நபி அவர்கள் நுழைந்தார்கள், சிஜின சிறையிலே யூசுப் நபி அவர்கள் நுழைந்தார்கள். மௌஇலத்து உபதேசம், சிஜினி சிறையில் உள்ள உபதேசம். சிறைக்கு போயாச்சு, சிறையில் அவங்க தாவத் கொடுக்க ஆரம்பிக்காங்க. தகல யூசுஃபு சிஜின யூசுப் நபி அவர்கள் சிறையில் நுழைந்தார்கள். வரஃப இன்னும் அறிந்தார்கள், அகுலு சிஜினி சிறையில் உள்ளவர்கள் அறிந்தார்கள், ஜமியன் சிறையில் உள்ள அனைவரும் அறிந்தார்கள். அன்ன நிச்சயமாக யூசுஃபை யூசுப் நபி அவர்கள் ஷாபுன் வாலிபர், கரீமுன் கண்ணியமான ஒரு வாலிபர் என்று யூசுப் நபியை சிறையில் உள்ள எல்லாரும் அறிந்தார்கள். அன்ன யூசுஃபை நிச்சயமாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த அவர்களிடத்தில் இல்முன் கல்வி இருந்தது, அலீமுன் மிகப்பெரிய ஒரு கல்வி அவர்களிடத்தில், நிச்சயமாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் மிகப்பெரிய ஒரு கல்வி இருந்தது. வ அன்ன இன்னும் நிச்சயமாக யூசுஃபை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஃபி சதுரிஹி அவர்களுடைய நெஞ்சிலே கல்புன் இரக் அதாவது கல்புன் உள்ளத்தில் ரஹீமுன் அவர்களுடைய நெஞ்சில் வந்து இரக்கமான உள்ளம், இல்லாட்டி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ளம் இரக்கமாக இருந்தது அப்படின்னு சொல்லிக்கலாம், இரக்கப்படக்கூடியதாக இருந்தது. வஹப்ப மிக பிரியப்பட்டார்கள், அகுலு சிஜினி சிறையில் உள்ளவர்கள் மிகவும் பிரியப்பட்டார்கள் யூசுஃபை யூசுப் நபியை சிறையில் உள்ளவர்கள் மிகவும் பிரியப்பட்டார்கள். வ அக்ரமுகு இன்னும் அவரை சங்கைப்படுத்தினார்கள். வ ஃபரிகன் நாசு இன்னும் மக்கள் சந்தோஷப்பட்டார்கள். பி யூசுஃபை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு மக்கள் சந்தோஷப்பட்டார்கள். வாதமுகு இன்னும் அவர்களை கண்ணியப்படுத்தினார்கள்.
வ தஹல இன்னும் நுழைந்தார்கள், மாகு அவர்களுடன், சிஜின சிறையிலே, அதாவது யூசுப் நபியுடன் சிறையிலே நுழைந்தார். ரஜுலானி இரண்டு மனிதர்கள், இரண்டு மனிதர்கள் யூசுப் நபியுடன் சிறையிலே நுழைந்தார். வ கஸ்ஸா அலைஹி அவர்களிடம் சம்பவத்தை சொன்னார்கள். ருஐயாகுமா அவர்கள் இருவரின் கனவை அவர்களிடத்தில் எடுத்துரைத்தார்கள் சம்பவமா. வக்கால இன்னும் கூறினார், அஹதுஹுமா அவர்களில் ஒருவர் கூறினார், இன்னி நிச்சயமாக நான், அராணி நான் பார்த்தேன், அழ்சிரு பிழிவதாக, ஹம்ரன் சாராயத்தை பிழிவதாக நான் கனவிலே கண்டேன் அப்படின்னு அந்த ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் சொல்கிறார். வக்கா வக்காலல் ஆகரு ஆகரு மற்றொருவர் கூறினார், இன்னி நிச்சயமாக நான், அராணி நான் பார்த்தேன், அஹ்மிலு சுமப்பதாக, ஃபௌக்க மேலே, ரஅசி என்னுடைய தலைக்கு மேலே சுமப்பதாக நான் பார்த்தேன், ஹுபுசன் ரொட்டியை என்னுடைய தலைக்கு மேலே சுமப்பதாக நான் பார்த்தேன், தஅக்குலு சாப்பிடுகின்ற, தொயிரு பறவை சாப்பிடக்கூடியதாக, மின்ஹு இதிலிருந்து பறவை சாப்பிடக்கூடியதாக, அதாவது என்னுடைய தலைக்கு மேலே ரொட்டியை சுமப்பதை நான் பார்த்தேன், இன்னும் அதிலிருந்து பறவைகள் சாப்பிடக்கூடியதாகவும் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லுதாங்க. சஅலா யூசுஃப யூசுப் நபி அவர்கள் கேட்டார்கள், அனி தஅவீலி விளக்கத்தை, அதாவது வந்து விளக்கமாக ரெண்டு பேர்த்தையும் என்ன செஞ்சுட்டாங்க, சாயல விசாரிச்சுட்டாங்க. கான யூசுப் யூசுப் நபி அவர்கள் இருந்தார்கள், ஆலிமன் அறியக்கூடியவராக, பி தாவீலி விளக்கத்தை, ரொய்யா ரொய்யானா கனவு, மனாம்னாலும் கனவு தானா, கனவின் விளக்கத்தை தொட்டும் அறி அறியக்கூடியவராக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். வக்கான யூசுப் யூசுப் நபி அவர்கள் இருந்தார்கள், நபியன் நபியாக, மினல் அன்பியாயி நபிமார்களிலிருந்து ஒரு நபியாக யூசுப் நபி அவர்கள் இருந்தார்கள். வக்கானன் நாசு இன்னும் மக்கள் இருந்தார்கள், ஃபி ஜ ஃபி ஜமானிகி அவர்களுடைய காலத்தில் மக்கள் இருந்தார்கள், யாழ்புதூன வணங்குவோர்களாக, கைர அல்லாதவை அல்லா அல்லா கைரல்லாகி அல்லா அல்லாதவை அல்லா அல்லாததை வணங்கக்கூடியவர்களாக அவர்களுடைய காலத்தில் மக்கள் இருந்தார்கள். அதான் யூசுப் நபியுடைய காலத்தில் அல்லாவை வணங்க மாட்டாங்க, மற்றதை வணங்குவாங்க. அதான் அல்லாஹ் அல்லாததை வணங்கக்கூடியவர்களாக அவர்களுடைய காலத்தில் மக்கள் இருந்தார்கள். வ வலாவு வைத்தார்கள், அர்பாபன் தெய்வங்களை, கசீரத்தன் அதிகமான தெய்வங்களை வைத்தார்கள், மின் இந்தி இடத்தில், அன்புசியும் அவர்களுடைய உள்ளத்திலே அதிகமான தெய்வங்களை வைத்தார்கள். வக்காலு இன்னும் கூறுவார்கள், ஹாதா ரப்பு பர்ரி, ஹாதா இது ரப்பு ரட்சகன், பர்ரி தரையுடைய ரட்சகன் சொல்லுவாங்களா இன்னும் சில பேர் பூமி மாதான் அந்த மாதிரி. ஹாதா ரப்புல் பஹ்ரி இது கடல் கடலின் ரட்சகன், அதாவது கடல் மாதான்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. ஹாதா ரப்பு ரிஸ்கி இது இரணத்தினுடைய ரட்சகன். என்ன வஹாதா ரப்புல் மத்தரி, இது மலையின் ரட்சகன் அப்படின்னு இப்படி ஒன்று ஒன்றையாக கடவுளாக எடுத்துக்கிட்டாங்க. கான யூசுஃபு, யூசுப் நபி அவர்கள் இருந்தார்கள், எரா பார்ப்பவர்களாக, குள்ளதாளிக்கு அவை அனைத்தையும் பார்ப்பவராக யூசுப் நபி அவர்கள் இருந்தார்கள். வ எதுஹக்கு இன்னும் சிரித்தார்கள். வக்கான யூசுஃபு, யூசுப் நபி அவர்கள் இருந்தார்கள், யாழிலம் அறியக்கூடியவர்களாக, குள்ளதாளிக்கு அவை அனைத்தையும் அறிபவர்களாக யூசுப் நபி அவர்கள் இருந்தார்கள். வ எபுக்கா இன்னும் அழுவார்கள், இப்படிலாம் செய்கிறாங்களே புரிஞ்சுக்கிடாம அப்படின்னு அழுதாங்களாம். வக்கான யூசுஃபு, யூசுப் நபி அவர்கள் இருந்தார்கள், யுரீது விரும்புபவர்களாக, ஐ எதுவாகும் அவர்களை அழைப்பதற்கு, அவர்களை அழைப்பதற்கு, இலல்லாஹி அல்லாஹின் பக்கம் அவர்களை அழைப்பதற்கு விரும்புபவர்களாக இல்லை நாடுபவர்களாக யூசுப் நபி அவர்கள் இருந்தார்கள். வக்கதின் திட்டமாக, அராதல்லாஹு அல்லாஹ் நாடினான், ஐயக்குனை இருப்பதற்கு, தாலிக்க ஆகியிருப்பதற்கு, சிஜினி சிறையிலே அவர்கள் இருப்பதற்கு அல்லாஹ் திட்டமாக நாடினான். ஏன்னா அதாவது உணவும் மரணமும் ஒரு மனிதனை எங்கனாலும் இழுத்து போயிடும், அப்படிதானே? எந்த இடத்துல நம்ம அல்லாஹ் நாளைக்கு வந்து நம்மளை சவுதியில் உணவு சாப்பிடணும்னு நினச்சா நம்மளை அங்கே கூட்டு போயிடுவான், அப்படிதானே? அப்போ அல்லாஹ் என்ன செய்தான், அவங்க கொஞ்ச நாளைக்கு சிறையிலே இருக்கணும்னு நினைக்கான். அலா எஸ்தஹிக்கு தகுதி இல்லையா, அகலு சிஜினி சிறையில் உள்ளவர்களுக்கு தகுதி இல்லையா, மொழியிலத்தை உபதேசிப்பதற்கு, அதாவது உபதேசம் சொல்வதற்கு சிறையில் உள்ளவர்களுக்கு தகுதி இல்லையா. அலா எஸ்தஹிக்கு தகுதி இல்லையா, அகலு சிஜினி சிறையில் உள்ளவர்கள் ரஹ்மத்தை கருணை காட்டுவதற்கு சிறையில் உள்ளவர்களுக்கு தகுதி இல்லையா. அலைச அகலு சிஜினி சிறையில் உள்ளவர்களுக்கு சிறையில் உள்ளவர்கள் இல்லையா, இபாதுல்லாஹி அல்லாஹ்வுடைய அடியார்களாக சிறையில் உள்ளவர்கள் இல்லையா. அலைச இல்லையா, அஹ்லு சிஜினி சிறையில் உள்ளவர்கள் இல்லையா, பனி ஆதம ஆதமுடைய பிள்ளைகளாக சிறையில் உள்ளவர்கள் இல்லையா. சிறையில் இருந்தாலும் சிறையை விட்டு வெளியே இருந்தாலும் எல்லாமே இறைவனுடைய பிள்ளைகள் தான், அதாவது ஆதம் நபியுடைய பிள்ளைகள் தானே. கான யூசுப் யூசுப் நபி அவர்கள் இருந்தார்கள், ஃபிசிஜினி சிறையிலே யூசுப் நபி அவர்கள் இருந்தார்கள். வலா கின்னகு என்றாலும் அவர்கள் காண இருந்தால் ஹுர்ரன் சுதந்திரமாக, ஜரியன் இதுவும் அதே தான், சுதந்திரமானவர்களாக இருந்தார்கள். என்றாலும் அவர்கள் சுதந்திரமாக இருந்தார்கள். கான யூசுப் யூசுப் நபி அவர்கள் இருந்தார்கள், ஃபக்கீரன் தேவையுடையவர்களாக யூசுப் நபி அவர்கள் இருந்தார்கள். வலா கின்னகு என்றாலும் அவர்கள் காண இருந்தார்கள், ஜவாதன் கொடையாளியாக இருந்தார்கள். ஷஹியனும் அதே அர்த்தம் தானா. வ இன்னல் அன்பியா வ இன்னல் அன்பியா இன்ன நிச்சயமாக அன்பியா நபிமார்கள் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, எஜ்கரூன உறக்கச் சொல்வார்கள், பில்ஹக்கி உண்மையை உறக்கச் சொல்வார்கள், ஃபிக்குள்ளி மக்கானி குல்லுனா எல்லா மக்கானி இடங்களில், எல்லா இடங்களிலும் உண்மையை உறக்கச் சொல்வார்கள், சப்தமாக சொல்லுவாங்க, அப்படிதானே? அதான் உறக்கச் சொல்வார்கள். இன்னல் அன்பியா நிச்சயமாக நபிமார்கள், எஜிதூன யஜீதுன பில் ஹைரி நன்மையை கொண்டு எடுத்துரைப்பார்கள். பிக்குல்லி ஜமானின் எல்லா காலத்திலும் நன்மையை கொண்டு எடுத்துரைப்பார்கள். அப்படிதானே? சரி, இன்ஷா அல்லாஹ் இந்த பாடங்கள் மட்டும் போதும். அடுத்து வரக்கூடிய காலங்களில் பார்ப்போம். சரிங்களா? சுபஹானல்லாஹி வபிஹம்தி சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்தி வஸ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.